ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆதிரன் யூடியூப் சேனலிலே தொடர்ந்து வெள்ளி வழிபாடு என்ற நிகழ்ச்சியிலே நம்முடைய வழிபாட்டு முறைகள் சார்ந்து பல விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது அடிப்படை வழிபாட்டு முறையிலே ஏன் சுவாமி அறையை மூடி வைக்கிறோம் என்பது. நாம் பார்த்திருப்போம், சுவாமி அறை நம் வீடுகளிலே இருக்கும் போது சுவாமி அறையை கட்டாயமாக மூடி வைத்திருக்க வேண்டும், திரை போட்டு வைத்திருக்க வேண்டும், கதவுகளால் மூடி வைத்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் முன்னோர்கள் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். அதற்கேற்ப நம் வீடுகளிலும் இதை கடைபிடிக்கிறோம். ஆனால் பெரும்பாலானோர் ஏன் இதை கடைபிடிக்கிறோம் என்று தெரியாமல் கடைபிடிக்கின்ற வளமை நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. சிலருக்கு இந்த சுவாமி அறையை மூடி வைக்க வேண்டும் என்ற விஷயமே தெரியாமல் இருக்கிறது. ஆக நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம், கட்டாயமாக சுவாமி அறை என்று நம் வீடுகளிலே நாம் பேணக்கூடிய ஒரு விஷயத்தை திரை போட்டு மூடி வைக்க வேண்டும், கதவு போட்டு மூடி வைக்க வேண்டும். அது எதற்காக என்பதை பார்ப்போம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் பெரிய வீடு கட்டும்போது சுவாமி அறை என்று தனியாக ஒரு அறையையே கட்டி அந்த சுவாமி அறைக்கு கதவு போட்டு வைத்திருப்பார்கள். அப்படி இல்லை, சுவாமி அறைக்கென்று தனியாக அறைகள் ஒதுக்க முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டினுடைய பகுதியிலே எது தமக்கு வசதிப்பட்டு வருகிறதோ அந்த இடத்தை சுவாமி அறையாக பேணி அதற்கு திரை போட்டு வைத்திருப்பார்கள். முடிந்தவர்கள் மரத்தினாலே சுவாமி வைப்பதற்கென்று ஒரு பீடம் செய்து அதற்கு கதவு போட்டு வைத்திருப்பார்கள். இது நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சுவாமி படங்கள் நாம் வீட்டிலே வைக்கிறோம், விளக்கு ஏற்றுகிறோம், அந்த சுவாமி அறையிலே சின்ன சின்ன சுவாமி சிலைகள் வைக்கிறோம், புனிதமான பொருட்கள் எல்லாம் வைக்கிறோம். சங்கு, கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணீர், இது போன்ற இன்னும் நமக்கு பலன் தரக்கூடிய ஆன்மீக பொருட்களை அங்கே நாம் வழிபடுகிறோம். இப்படி புனிதமாக இருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் தீபத்தையும் ஆன்மீக பொருட்களையும் இன்னும் புனிதமாக பேணுவதற்காகவே இந்த திரையும் கதவும். ஏனென்று கேட்டால், நம்முடைய வீட்டிலும் சரி, நாம் எப்போதும் தூய்மையாக இருப்போம் என்று சொல்ல முடியாது. காலையில் எழுந்து குளிக்காமல் வீடுகளிலே திரியக்கூடிய வீடுகளிலே சுற்றி திரிவோம்.
நாம் எங்கேயும் வெளியிலே போயிட்டு வந்தால் கூட கைகால் முகம் கழுவுவதற்கு முதல், குளிப்பதற்கு முதல் வீடுகளிலே திரிவோம். இப்படியான பல விதங்களிலே நம்முடைய வீடுகள் அசுத்தமாக இருக்கும். அடிக்கடி அசுத்தப்படுகிறது. அசுத்தம் என்பது வெறுமனே மண்ணு தூசு இது மாத்திரம் கிடையாது. நான் இப்போது சொன்னது போல வீடுகளிலே வைத்து தலை வாருவது, நாம் குளிக்காமல் அந்த வீடுகளிலே நடமாடுவது, வெளியிலே போய் வந்து கை கால் கழுவாமல் வீடுகளிலே நடமாடுவது போன்ற விஷயங்களினாலும் அந்த வீடு அசுத்தமடைகிறது. மற்றும் வெளியிலிருந்து நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் என்போர் வீட்டுக்கு வருவார்கள். வருபவர்கள் எப்படி புனிதமாக இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிவா தெரியாது. அசைவம் சாப்பிட்டவர்களாக இருப்பார்கள், எங்கேயேனும் தீட்டு வீடுகளுக்கு போய் வந்தவர்களாக இருப்பார்கள். இப்படியான பல விதத்திலே இப்படி நம் வீடானது அசுத்தப்படுகிறது. ஆக இந்த சுவாமி அறை புனிதமானது, வீடு இத்தனை வகையிலே அசுத்தமடையக்கூடியதாக இருக்கிறது. இதனாலேயே சுவாமி அறைகளை எப்போதும் திரையிட்டு நாம் மறைத்து வைத்திருப்போம். சுவாமி அறையின் திரையை திறந்து பூஜை வழிபாடுகளை செய்வதற்கு முன்னர் வீட்டை நாம் சுத்தமாக கூட்டி, மாபிள் தரை வைத்திருப்பவர்கள் மாப் செய்து வீட்டை கூட்டி மஞ்சள் தண்ணீர் தெளித்த பின்னரே சுவாமி அறையின் திரையை நீக்க வேண்டும். ஏன் இந்த மஞ்சள் தண்ணீர் தெளிக்கிறோம் என்று கேட்டால், இந்த மஞ்சள் தண்ணீருக்கே அத்தனை தூரம் ஒரு ஆற்றல் இருக்கிறது, தோஷத்தை நீக்கும் ஆற்றல். இந்த விஞ்ஞான ரீதியான கருவிகள் வந்து மஞ்சளுக்கு ஆன்டிபயோட்டிக் என்ற ஒரு சக்தி இருக்கிறது, கிருமிகளை நாசம் செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது என்று இந்த விஞ்ஞான ரீதியான அறிவியல் கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பதற்கு முன்னர் காலத்தில் இருந்தே நம்முடைய மரபு ஒரு வீட்டை தூய்மைப்படுத்துவதாக இருந்தால் மஞ்சள் தண்ணீர் தெளிக்க வேண்டும், அப்போது அங்கே இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகிவிடும் என்பது நம் முன்னோர்களின் கண்டுபிடிப்பு. இந்த மஞ்சள் தண்ணீரை தெளிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய தெரிந்தும் தெரியாமலும் ஏற்படுகின்ற தோஷங்கள் நிவர்த்தியாகி விலகிவிடுகிறது. இப்போது நான் முதலிலே சொன்னது போல நாம் காலையிலே எழுந்து குளிக்காமல் வீட்டிலே சுற்றி திரிவது தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மஞ்சள் தண்ணீரை தெளிக்கும் போது அது சரியாகி விடுகிறது. வீடுகளிலே தலை சீவுவது தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அது மஞ்சள் தண்ணீரால் சரியாகிறது. வெளியிலே இருந்து தீட்டு வீட்டுக்கெல்லாம் போய் வந்தவர்கள் நம் வீட்டுக்கு வந்து போனால் தோஷம், அது இந்த மஞ்சள் தண்ணீரில் சரியாகிறது. இப்படியாக அடிக்கடி நாம் மஞ்சள் தண்ணீரை வீட்டுக்கு தெளித்து கொண்டே இருக்கும் போது தெரிந்தும் தெரியாமலும் வரக்கூடிய இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகிறது. இப்படியான தோஷத்தை நாம் நிவர்த்தி செய்துவிட்டு அந்த சுவாமியறையினுடைய திரையை திறக்க வேண்டும். இதுவே முறை. அப்படி நாம் இந்த திரையை திறந்து நம்முடைய சுவாமி வழிபாடுகளை, இந்த சுவாமி வழிபாடுகளை எப்பெப்போது செய்ய வேண்டும் என்று கட்டாய விதி இருக்கிறது என்றால் அந்தி சந்தி வேலைகளிலே. இந்த அந்தி சந்தி வேலை என்பது ராப்பொழுது காலை பொழுதாக புலர்கின்ற காலை ஆறு மணி சூரியோதய நேரம், காலை பொழுது பகல் பொழுதாக புலர்கின்ற மதியம் பனிரெண்டு மணி, இந்த பகல் பொழுது ராப்பொழுதாக புலர்கின்ற மாலை ஆறு மணி போன்ற இந்த அந்தி சந்தி வேளைகள், காலை, மதியம், மாலை, இந்த மூன்று வேளைகளிலும் நாம் இந்த சுவாமி வழிபாடுகளை கட்டாயமாக செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு வேலைக்கு போவது, வீட்டிலே உள்ள வேலைப்பளு, இது போன்ற காரணங்களினாலே குறிப்பாக இந்த நேரங்களிலே செய்ய முடியாதவர்கள் தாங்கள் வேலைக்கு போகும்போது சுவாமி வழிபாடு செய்துவிட்டு போவது, வெளியிலே கிளம்பும் போது சுவாமி வழிபாடு செய்துவிட்டு செய்கிறார்கள். பரவாயில்லை, நம்மால் இயன்றவரை அதை செய்கிறோம், பரவாயில்லை, தவறு கிடையாது. ஆனால் முதலிலே சொன்ன நியமத்தில் கடைபிடிப்பது மிகச் சிறப்பு. காலை ஆறு மணி, மதியம், மாலை ஆறு மணி, இந்த அடிப்படையிலே சுவாமி வழிபாடுகள், விளக்கு ஏற்றுவது, தூபம் காண்பிப்பது, சுவாமி கும்பிடுவது அதீத பலனை கொடுக்கும். இந்த அந்தி சந்தி வேலைகளிலே ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கி அதீத பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது அந்தி சந்தி வழிபாடு. ஆக நாம் இப்போது இப்படி சாமியை வழிபடுகின்ற நேரத்திலே அந்த திரையை துறந்து சுவாமிக்கு விளக்கை ஏற்றி ஊதுபத்தி தூபம் அந்த சுவாமி அறையிலே ஏற்றி சுவாமியை மனதார கும்பிட்டு வழிபாடுகளை செய்கிறோம். இந்த வழிபாடுகள் செய்கின்ற நேரத்திலே ஒரு நியமம் சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டிலே யாரும் உறங்கிக் கொண்டிருக்க கூடாது என்ற ஒரு நியமம், விளக்கை ஏற்றிய பின்னர் வீடு கூட்டக்கூடாது என்ற ஒரு நியமம், இது போன்று அடிப்படையான பல நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கு ஏற்றிய பின்னர் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள், விளக்கை ஏற்றிய பின்னர் தலை சீவக்கூடாது, விளக்கை ஏற்றிய பிறகு போய் கைகால் முகம் கழுவக்கூடாது போன்ற விஷயங்கள் இதிலே அடிப்படையான விஷயங்களாக இருக்கிறது. ஆக இன்றைய தினம் நம்முடைய சிந்தனை, சுவாமி அறைக்கு ஏன் இந்த திரை போடுகிறோம் என்றால் எப்போதும் அதை புனிதமாகவே பேணுவதற்காக. நாம் வீடுகளிலே அசைவம் சமைத்தாலும் சுவாமி அறை திரை போட்டிருக்கும். நாம் இங்கே அசைவம் சாப்பிட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவி நாம் சுவாமி அறையை திறக்க முன்னர் கட்டாயமாக மஞ்சள் தண்ணீர் தெளிக்க வேண்டும் என்பது நியமம். அசைவம் எப்போதெல்லாம் நாம் சமைத்து வீடுகளிலே சாப்பிட்டாலும் சுவாமி அறை பூஜை செய்யும் முன்னர் மஞ்சள் தண்ணீர் தெளிக்க வேண்டும் என்பது நியமமாக இருக்கிறது. இது போன்ற விஷயங்களை நாம் கடைபிடிப்பது சுவாமி அறையின் புனிதத்துவத்தை தொடர்ந்து பேணுவதற்காக. தொடர்ந்து அந்த சுவாமி அறையிலே நாங்கள் மஞ்சள் இலங்கை கட்டி வைப்பது, அந்த சுவாமி அறையிலே மாவிலை தோரணங்கள் கட்டி வைப்பது போன்ற விஷயங்கள் இன்னும் இன்னும் அந்த தெய்வீகத்தன்மை, தெய்வீக ஆற்றலை தக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள் இப்போது இந்த காணொளியிலே நான் சொன்ன விஷயங்களை கடைபிடிக்காமல் இருக்கும்போது சுவாமி அறை என்பது வெறும் சுவாமி அறையாக மாத்திரமும் அங்கே இருக்கக்கூடிய படங்கள் வெறும் படங்களாக மாத்திரமுமே இருக்குமே ஒழிய அங்கே தெய்வீக ஆற்றல்கள் ஏதும் இருக்க போவது கிடையாது. அந்த தெய்வீக ஆற்றல் அந்த இடத்தில் இருப்பதற்கு நாம் அதை செய்கின்ற முறையை சரியாக செய்தால்தான் தெய்வீக ஆற்றல் நிலைத்திருக்கும். இது போன்ற பல அரிய காணொளிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம்.
தொடர்ந்து உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் செய்யக்கூடிய கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி மற்றும் கிரகப்பிரவேசம், ருதுசாந்தி போன்ற வைபவங்களுக்கு நீங்கள் என்னை அணுகலாம். இது போன்ற நம்மளுடைய இந்த ஆலய வழிபாடுகள், வீடுகளிலே நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு தூய தரமான நம்பிக்கையான, இந்த முக்கியமான விஷயம், நம்பிக்கையான கற்பூரங்களையும் கப் சாம்பிராணிகளையும் நமக்காக தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரண ஒத்துழைப்போடு இது போன்ற பல காணொளிகளை இன்னும் இன்னும் எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இந்த ஆதிரன் சப்ஸ்கிரைபர்ஸுக்காக இது போன்ற பல அரிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். பயனுள்ள தகவல்களாகவே இருக்கும். கட்டாயமாக உங்கள் வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு பதிவுகளாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சமூக வலைதள பக்கங்களிலும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கும். தொடர்ந்து நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் உங்களை சுற்றி இருப்போரும் பலனடைவதற்காக காணொளிகளை பகிருங்கள். ஓம் நம சிவாய.
வேல்.